எனக்கும் உனக்கு தான் சண்டை. இந்த பாஷாவுக்கும் ஆண்டோனிக்கு தான் சண்டை. இதுல நீ சாகணும், இல்ல நான் சாகணும். உன்னுடைய ஆளுங்க சாகணும், இல்ல என்னுடைய ஆளுங்க சாகணும். பொதுமக்கள் இல்ல, அப்பாவி மக்கள் இல்ல. இன்னும் 7 நாட்குள்ள உன் கதையை முடிச்சிடுறேன்.
ஆ, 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 ஆ. சின்ன புள்ள. அப்ப மாணிக் பாஷா, நீ இந்த தொழிலுக்கு புதுசு, குழந்தை. என்ன சொன்ன? 7 நாள்ல என்ன முடிக்கிறியா? எண்ணி 7 செகண்டுக்குள்ள உன்னை நான் முடிக்கிறேன். புரியலையா? கொஞ்சம் பாரு.
கொஞ்சம் அங்கே பாரு கண்ணா. பாஷா, மாணிக் பாஷா. ஒன்னு சொல்றேன், நல்லா தெரிஞ்சுக்கோ. நல்லவங்களை ஆண்டவன் சோதிப்பான், கைவிட மாட்டான். கெட்டவங்களுக்கு ஆண்டவன் நிறைய கொடுப்பான்.